வாழ்க வளமுடன். கேட்பதெல்லாம் இறை வழங்குகிறதா அப்படின்னு பொதுவான ஒரு கேள்வி சந்தேகத்தோடவே கேட்பாங்க. பொதுவாகவே இயற்கையில நாம கேட்காத ஆனால் நமக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிறது, உண்மைதானே? அப்படி இருக்கும் போது கேட்டா கிடைக்காமையா இருக்கும்? நிச்சயம் கிடைக்கும். இதுல சிக்கல் எப்படி வருதுன்னா, இதுவரைக்கும் நாம என்னென்ன கேட்டு வச்சோமோ அதுதான் இப்போ தடையை உருவாக்கிடுதுங்க. உதாரணத்துக்கு நீங்க ரேசன் கடையில வரிசையில நிற்கும் போது உங்களுக்கு முன்னால இருக்கிறவங்க நகர்ந்தால்தானே நீங்களும் நகர முடியும். உண்மைதானே? அது மாதிரி உங்களுக்கு முன்னாடி நீங்க ஏற்கனவே கேட்டதுதான் பாதையை அடைக்குதுங்க. இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு கேள்வி எழுந்தா உடனே ஒரு அகத்தாய்வு செய்யறதுக்கு தயாராகுங்க. இதுவரைக்கும் நான் கேட்டது என்ன? அப்படி கேட்டு கிடைத்தது என்ன? இதிலே எதை எதை விலக்கிவிட சாத்தியம் உண்டு அப்படின்னு ஆராய்ந்து தேவையில்லாம கேட்டதையும் எதிர்பார்த்ததையும் விலக்கிவிடுங்க. இனிமே அதை கேட்கவும் வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம்னு உறுதி செய்யுங்க. மனதுக்குள்ள சங்கல்பம் செய்துக்கோங்க. இதற்குப் பிறகு இப்போது உங்களுக்கு என்ன வேண்டுமோ தேவைப்படுதோ அதை குறித்துக் கொள்ளுங்க. அந்த வேண்டுதலும் தேவையும் அவசியமா? ஏன்? எதற்கு? எப்படின்னு மிகச்சரியா ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வாங்க. அதன் பிறகு அதன் தேவையையும் அதன் அவசியத்தையும் உணர்ந்து இது எனக்கு வேண்டும்னு நிச்சயமா நினைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு தவத்தின் முடிவில் கூட அதை சங்கல்பமா சொல்லிட்டே வாங்க. நீங்க கேட்டது நிச்சயமா கிடைக்குங்க. இதை மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. வாழ்க்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.